8வது மாதம் 2 ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அதில் 1ல் 21 இருந்தது, 1ல் 4 மில்லியன் இருந்திருக்கு. அதே இது வந்து 9வது மாதம் எடுத்ததில் வந்து 6.2 மில்லியன் இருந்திருக்கு. மார்ஃபாலஜி 50% இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா 27/10 அதே 2014, இது 8, 9, 10, அதில் வந்து 3 மாத கேப்பில் வந்து 2.2 ஆயிருக்கு. அவங்களுடைய விந்து கவுண்ட்டு 2.2 மில்லியன் ஆயிருக்கு. Active motility 0 to 10%, morphology 50%. 10/1/2015 இப்போ வந்து நம்மக்கிட்ட அவங்க அந்த 27/10 வந்து 2014 ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது இங்கே எழுதியிருக்கேன் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்டட் ஹியர்னு. 25 minute liquefaction time 2 ml இருந்தது, 2.2 மில்லியன் இருந்தது, 0 to 10% active motility இருந்தது, 50% நார்மல் அணுக்கள் இருந்தது. இதே இது வந்து 1/10/2015 அதில் வந்து நம்ம 2 மாதம் கழித்து டெஸ்ட் எடுக்கும்போது வால்யூம் 2 மில்லியும் 20 மினிட்டில் வந்து லிக்விஃபேக்ஷன் டைமும் 5 மில்லியன், 2.2 இருந்தது 5 மில்லியன் ஆயிருக்கு. ஆக்டிவ் மோட்டிலிட்டி 0 to 20% ஆச்சு. இல்லை 0 வந்து ஆக்டிவும் 20 ஸ்லக்கிஷும் இருந்தது. இது வந்து நார்மல் வந்து 45. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு கன்சீவ் ஆகலை. அதே மாதிரி 14/3 அப்படின்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டை வந்து ஆரம்பிச்சது 10வது மாதம், 11வது மாதம்னு வச்சுக்கோங்க. 11, 12, 1, 2, 3 அந்த 5 6வது மாதம் 5.5 மாதத்தில் எடுக்கும்போது 2.5 ml இருந்தது. 30 மினிட்ஸ் லிக்விஃபேக்ஷன் டைம், இதில் வந்து நார்மல் லிக்விஃபேக்ஷன் டைமாக மாறி இருக்குது.